அப்புறம் மூஞ்சி மட்டும் கழுவுனேன். அந்த பொட்டு கூட அப்படியே இருக்கு பாருங்க. நீங்க கருப்பில்லையே மாநிறம் தானே. சும்மா சொல்லுவாங்க முருகேசனா. அபிமா. பரத் சகோ வணக்கம். கேஎஸ் ஹாய் டி தங்கம், தளபதி தங்கம் ஹாய் அக்கா. சாப்பிட்டீங்களா? மிஸ் you அக்கா. த்ரீ டேஸ் வரல. ஆமாடி தளபதி ஃபேன் தங்கம் வரல. நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்கியாடி சாமி? சாப்பிட்டேடி தங்கப்பிள்ள? வணக்கம் கேஎஸ் பிரதர். என்னுடைய பேரு எழில் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழில்மா. கேஎஸ் சகோ இரவு வணக்கம். சிஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஆமா. நீ எல்லாம் நீ எல்லாம் உடைகளிலும் அழகுதான். சேலை உடுத்தினாலே தலைப்புடன் கூடிய கவிதை உங்களுக்கு அன்பு கவிதை. கனிஃபா ரொம்ப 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 நன்றி. வளத்துடன் வாழ்க தம்பிமா. டிவி கே சகோ எழில் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. Because இந்த because because always பிகாஸ்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் because அப்படி என்றால் என்ன எனக்கு தெரியல. பிகாஸ்னா என்ன தமிழ்ல எனக்கு சொல்லுங்க. நீங்க தூங்குற நம்ம கரெக்டா மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நல்லது பண்றது நியாயம்னு அந்த உழைப்புக்கு உண்டான பதிப்பு கொடுக்கறது என்னன்னு தாழ்மையான கருத்து. சிவகுமார்மா welcome care சொல்லியிருக்காங்க. பரத்மா நான் போட்டோகிராஃபர். ஆமா கனிஃபா, நீங்க அப்போ போட்டோகிராஃபர்னே கூப்பிடவா? கனிஃபா வேணாமா? ரெடஜரை போட்டாச்சாமா? காமிக்கவே இல்லை சகோதரி. ரெடஜோட போட்டோ தானே? கண்டிப்பா ஊர்ல இருக்கு, அம்மா வீட்டுல இருக்கு. நான் போனேன்னா கண்டிப்பா எடுத்து காமிக்கிறேன் சரியா? இப்போ தோதுப்படாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா போகும்போது நான் காமிக்கிறேன். உம் ஹாய் மதியண்ணா வணக்கம். நான் குழிப்பணியாரம் வித் கார சட்னி. சூப்பர் சூப்பர் மதியண்ணா, வாருங்கள் அண்ணா வணக்கம். live எல்லாம் போட்டு முடிச்சிட்டீங்களா அண்ணா? அக்கா நீங்க என்னுடைய சொந்தக்காரவங்க தான். சாரதா தெரியும்ல அக்கா? சாரதாவோட அக்கா தான் நானும். அக்கா நீங்க என்னோட சொந்தக்காரங்க. சாரதா தெரியும்ல? எந்த ஊருடி தங்கம்? எழில்மா. சாரா தெரியும். சாரதாவோட அக்கா தான் நானும். சாரதாவோட அக்காவா நீங்க? எந்த ஊரு? சாரதா எந்த ஊருன்னு சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியுதா நான் பாக்குறேன். போட்டோகிராஃபி ஒர்க் பண்றேன். ஓ சரி தங்கப்பிள்ளை, உண்மையா சொல்றேன் தங்கம். சரி ராம் தங்கம், கண்டிப்பா ராமா சுத்தி போட்டுருவோம். ம் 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 ம். மாநிலம் என்றால் என்ன? மாங்காய் பச்சை கலர் தானா இருக்கும். ம் அபிஜான்மா நான் நம்பியாரா மாறிடுவேன் அபிஜான்மா. ஆஹ் நீங்க கணக்க பிள்ளையா? ம் நான் வந்து நான் எங்க தாத்தா கணக்கு பிள்ளை தான், நானும் கணக்கு பிள்ளை தான். தம்பியும் பேங்க்ல வந்துட்டு கணக்கு பிள்ளை வேலை தான் பாக்குறான். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கே, வாங்க வணக்கம். தனசேகர் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இங்க மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரர். நீங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. Sivakumar timing good night. Good night சிவகுமார்ண்ணா. ஊட்டி கண தங்கப்பிள்ளை.
அன்பு என்னும் தேனே க தேனே கடலில் அலைகள் காணும் நீயே. அன்பு என்னும் தேனே கடல் அலைகளில் காணும் நீலம் நீயே. வான் வானே வண்ண மீன் வன் சாரி வண்ண வண்ண மீனே வானே வண்ண மீனே. ஐயோ மழை வெயில் நான் மழை வெயில் நானா நன்கு காலம் நீயே. ஐயோ பாண்டிய சத்தியமா நீ என்னமோ சொல்லியிருக்கடா, ஆனா சத்தியமா அதை கொலை பண்ணிட்டாத எனக்கு தெரியல. ஓகே, நான் படித்ததெல்லாம் பாபநாசத்துல தான். பிஏ. ஓ சூப்பர் சூப்பர், இவ்வளோ படிச்சிருக்கீங்களா? ஏன்னா படிக்கவே இல்லை அவ்வளோ தூரம்லாம். பிஏ எம்ஏ அங்குள்ள திருவள்ளுவர் கல்லூரியில படிச்சு. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். நான் வந்து இவ்வளோலாம் படிக்கல. ஆனா என்னோட பசங்க என்னோட தம்பி தங்கச்சிலாம் படிச்சிருக்காங்க. நான் அவ்வளோ படிக்கல. ஆ செந்தில்மா கண்டிப்பா நாங்க ஒரு ஒரு எப்பயாவது ஒருக்கா அல்லது நான் வயசானதுக்கு அப்புறம் கூட வருவேன். கண்டிப்பா பார்க்கலாம். சரி அன்னைக்கு. இப்ப என்ன பண்றீங்க செந்தில் சகோ? ஆ உங்கள் கருவிழிகள் மிக மிக அருமை. கருவிழிகள் அருமையா? நானே இங்க ஆ இப்ப என்ன கரு வளையம் வந்துச்சுன்னு கவலைப்பட்டுருக்கேன். கருவிழிகள் அருமையா? மேம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அபி தனசேகரம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கேயும் காதல் விழிகள் வந்து ஒவ்வொன்றும் பேச விண்கலை சாரல் முகத்தில் சட்டென்று மோதவுள்ளது பாடல் பரவசம் தந்து பாதத்தில் ஓட முதல் தம்பி முந்நூறு ஆண்டு வாழும். சரி தங்கம். குட்டிமா இன்னும் ஆவல. கே எஸ் சகோ இன்றைய live இடையில் கொஞ்ச நேரம் இல்லை என்றாலும் அனைவரும் இங்கேயே தான் இருந்தோம். நெட்டு விட்டு போகா போகலாம், ஆனால் சகோதரியின் அன்பு என்றுமே விட்டு போகாது. மற்றபடி live.